Talk with Ravi. Talk with
அன்பு உறவுகளே, கனத்த இதயத்தோடு உங்கள் முன்னால் பேசுகிறேன். அண்மையில் பத்தொன்பதே வயதான ஒரு ஆண் மகவு அநியாயமாக தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறார். ஏன் இழந்தார், எப்படி இழந்தார், எதற்காக இழந்தார் எந்த விவரம் எங்களுக்கு தெரியாவிட்டாலும் இழந்தது ஒரு அருமையான அன்பான கல்வி அறிவுள்ள ஒரு தமிழ் மகன் என்பதில் யாராலும் மறக்க முடியாது. வள்ளுவன் அழகாக சொல்லுவான், நெருநல் உளனொருவன் என்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இந்த உலகம் நிலையில்லாத உலகம். இந்த நிலையில்லாத உலகத்திலே நிலையானது ஒன்று ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் மரணம். இந்த மரணம் யாரையும் தள்ளி வைக்க முடியாது. யாரும் யாரையும் எப்பொழுதும் அழைத்து கொள்ளும். அருமையான ஒரு பாடல் சொல்லும், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது வருமோ அறிகிறேன், இப்பவோ பின்னையோ சற்று நேரத்திலோ அப்பிலோ தீயிலோ ஆறாத புண்ணிலோ நடைநோவு தனிலோ ஒப்பரிய காட்டிலோ வீட்டிலோ தெருவிலோ திண்ணை தனிலோ என் ஜீவன் விடும் நேரம் அப்போது வந்து நின் கருணை தந்த என்னை ஆளும் அம்பலத் அமர்ந்த வாழ்வே ஆதியே சோதிமயமே என்று அழகான ஒரு பாடல் சொல்லும். நான் இந்த பாடலை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இந்த பாடல் சொன்ன ஒரு கருப்பொருள் இருக்கிறது. அதாவது மரணம் என்பது எல்லோருக்கும் எப்பொழுதும் நடக்கக்கூடியதுதான். ஆனால் அண்மை காலமாக எங்களுடைய இளம் உயிர்கள் அநியாயமாக பறிக்கப்படுகிறதை அறிகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், சில காலங்களுக்கு முன்னால் இருபதே வயதான ஒரு பல்கலைக்கழக மாணவியும் சுடப்பட்ட. இப்படி எங்கு பார்த்தாலும் ஆரம்பத்தில் இந்த கொலைகள் மிக வேகமாக வளர்ந்திருந்தன. எங்கள் சமூகத்திலே எல்லோராலும் வெட்கப்படக்கூடிய வேதனைப்படக்கூடிய விடயங்களாக இருந்தன. ஆனால் பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அது மாற்றமடைந்து எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் பல்கலைக்கழகம் சென்று தங்களுக்கான பட்டப்படிப்புகளை எல்லாம் முடித்துக்கொண்டு பல்வேறு துறைகளிலும் மிகச்சிறந்த உன்னதமான இடங்களிலே அவர்கள் இருக்கக்கூடிய நிலையை கண்டு மகிழ்ந்து மனம் மகிழ்ந்திருந்த வேளையிலே மீண்டும் ஆங்காங்கே தலை தூக்குகிறது இந்த பயங்கரவாதம். இதை நிச்சயமாக நாங்கள் கண்மூடித்தனமாக இருந்து பார்த்து கொண்டு ரசித்துக் கொண்டிருக்க முடியாது. பெற்றோர்களாகி எங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கடமை, எங்களுடைய பிள்ளை எங்கே போகிறான், யாருடன் போகிறான், எதற்காக போகிறான் என்று உன்னிப்பாக நாங்கள் அவதானிக்க வேண்டும். சில பெற்றோர்கள் எடுத்தெடுப்பு பிள்ளைகளை கேட்கிறார், அது தோளுக்கு மேலே வள, அப்படி அல்ல. தோள் வரை வளர்கின்ற வரை உங்களோடு தான் வாழ்ந்த பிள்ளை. உங்களுடைய அதாவது கண்ணதாசன் ஒரு பாடலில் அழகாக சொல்லுவான், ஒரு பிள்ளை நல்லவனாவதும் கெட்டவனாகவும் அன்னை வளர்ப்பினிலே என்று ஒரு அருமையான பாடல் வரி இருக்கிறது. அதே போல தாய் தந்தையர்கள் உன்னிப்பாக அவதானிக்கக்கூடிய பிள்ளைகளை வளர்ப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக இப்படியான இழப்புகளை நாங்கள் ச சந்திக்க வேண்டி வராது. அன்பாக உறவுகளிடம் உரிமையோடு வேண்டிக் கொள்கிறேன், எங்களுடைய பிள்ளைகளை கண்ணுக்குள் வைத்து காத்துக்கொள்ளுங்கள். சிலர் சொல்றார்கள் உங்களால் முடியாது. இப்படி அண்மையிலே அண்மையிலே சில வருடங்களுக்கு முன்னால் ஒரே ஒரு மகள் குடும்பத்திலே பல்கலைக்கழக மாணவி வீட்டிற்கு வந்து தன்னைத்தானே மாய்த்து கொண்டார். ஏன், எதற்கு, எப்படி என்ற காரணங்கள் தெரியாது. ஆனால் நிச்சயமாக நாங்கள் அந்த பெற்றோர்களை பொறுத்தவரை அவள் உயிரை வைத்திருந்தார்கள் பிள்ளையிடம். இறந்து போன ஒவ்வொரு தாய் தந்தையும் தங்கள் பிள்ளைகள் மீது அப்படி ஒரு அன்பை, பாசத்தை, நேசத்தை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் காலம் எங்களிடமிருந்து அவர்களை பிரித்து விடுகிறது. நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால், மீண்டும் ஒரு முறை நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை எங்களோடு வளர்க்க வேண்டும், எங்களுக்குள் ஒருவனாக வளர்க்க வேண்டும். அது வளர்ந்துட்டே நீ உண்டபடி இஷ்டப்படி போகலாம் என்பதல்ல. அண்மையிலே ஒரு துயர சம்பவத்தை நினைவூட்ட விரும்புகிறேன். ஒரு அருமையான கல்வி அறிவுள்ள ஒரு பல்கலைக்கழக மாணவர் தன்னுடைய காரை ஸ்டார்ட் பண்ணி போட்டு காருக்குள்ளே இருந்ததுனால் கார்பன் ஆக்சைடு நிரம்பி அவர் உயிரிழக்கின்ற அபாயம் ஏற்பட்டது. இப்படி சின்ன சின்ன தவறுகளால் அருமையான அரும்புகளை, அருமையான இளம் குருத்துக்களை இழந்து தவிக்கிறோம். நாங்கள் மட்டுமில்லை, இதை கேள்விப்பட்டு நல்லுள்ளம் கொண்ட மனிதாபிமானம் மிக்க மனிதர்கள் எல்லோரும் கண் கலங்குகிறார்கள், கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். இந்த இழப்பை தவிர்க்க வேண்டும் என்றால் எங்களுடைய பிள்ளைகளை நாங்களே காக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும் என்று உங்களை உரிமையோடும் உறவோடும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Talk with Ravi.